அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் ஊராட்சியில் கடைவீதியில் பூ விற்பனை செய்யும் தனலட்சுமி வடிவேலு தம்பதிகளுக்கு மூன்று மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் ஒரு மகள் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் அருகே உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். அதேபோல அதே களக்காட்டூர் ஊராட்சியை சேர்ந்த ஒரு சிறுவன் ஒன்பதாம் வகுப்பும் இன்னொரு சிறுவன் எட்டாம் வகுப்பும் படித்து வருகிறான். இவர்கள் இருவரும் பள்ளிக்கு செல்லும் அதே பேருந்தில்தான் அந்த பதினோராம் வகுப்பு மாணவியும் சென்று வருவார். இதனால் அந்த சிறுவர்களுடன் அந்த மாணவிக்கு பழக்கமும் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த இரண்டு சிறுவர்களும் படிப்பதற்காகவும் விளையாடுவதற்காகவும் அந்த பதினோராம் வகுப்பு மாணவியின் வீட்டிற்கு செல்வதை வழக்கமாகவும் வைத்துள்ளனர். அந்த மாணவியின் பெற்றோர்களும் சிறுவர்கள்தானே என இவர்களை கண்டுகொள்ளாமலும் இருந்துள்ளனர். அந்த இரண்டு சிறுவர்களும் அடிக்கடி தங்களுடைய செல்போனில் ஆபாச படங்களை பார்ப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மேலும் அந்த மாணவியுடன் களக்காட்டூர் பகுதியிலுள்ள கார்ப்பரேஷன் வங்கியின் பின்புறமுள்ள பாழடைந்த பூங்காவில் அடிக்கடி விளையாடுவதையும் அவர்கள் வழக்கமாக வைத்திருந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் அந்த பதினோராம் வகுப்பு மாணவியை அந்த பூங்காவுக்கு விளையாடுவதற்காக அழைத்து வந்திருக்கிறார்கள். அப்போது அந்த சிறுவருடன் சேர்ந்து மேலும் ஒரு சிறுவனும் இவர்களுடன் விளையாடி இருக்கிறார். அப்போது அங்கு களக்காட்டூர் பகுதியை சேர்ந்த அஜய் என்ற இருபத்தி ரெண்டு வயது வாலிபர் வந்திருக்கிறார். அவர் அந்த விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களுக்கும் அந்த மாணவிக்கும் குடிப்பதற்காக கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்திருக்கிறார். அந்த மாணவிக்கு அவர் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பதற்கு முன்பாகவே அதில் அவருக்கு தெரியாமலேயே மதுவையும் கலந்து கொடுத்திருக்கிறார். இந்த சிறுவர்களும் அந்த வாலிபர்களும் சேர்ந்துதான் இந்த திட்டத்தையே அரங்கேற்றியும் இருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்த அந்த மாணவிக்கு சிறிது நேரத்திலேயே மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அந்த மூன்று சிறுவர்களும் அந்த வாலிபனும் சேர்ந்து அந்த சிறுமியை வங்கியின் பின்புறம் அழைத்து சென்று கேங் ரேப் செய்ய முயன்றிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அவர்களிடம் அந்த மாணவி தனக்கு இன்று மாதவிடாய் என்றும் தன்னை ஒன்றும் செய்துவிடார்கள் எனவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த சிறுவர்களோ அதை கேட்கவில்லை. அந்த மாணவியை பலாத்காரம் செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த சிறுமியின் உடலில் ஆங்காங்கே நகல் கீறல்களும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வழியாக அந்த கொடூரர்களிடமிருந்து தப்பித்து வந்த மாணவி தனக்கு நடந்த இருந்த கொடுமை குறித்து அதிர்ச்சியில் வீட்டில் உறைந்து போய் இருந்திருக்கிறார். அந்த சமயம் பார்த்து அந்த பெண்ணுடையின் பெற்றோர்கள் வீட்டிற்கு வர தன்னுடைய மகள் இருக்கக்கூடிய நிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்து என்ன ஏது என விசாரித்தும் இருக்கிறார்கள். அப்போதுதான் அவர்களிடம் அழுது கொண்டே தனக்கு நடந்த கொடுமை குறித்து அந்த மாணவி பெற்றோரிடம் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக பெற்றோர்கள் இது குறித்து சைல்டு லைனுக்கு தகவல் தெரிவிக்க சைல்டு ஹெல்ப்லைன் உடனடியாக இது இந்த இந்த தகவலை குறித்து போலீசாருக்கு தெரிவித்து அந்த சிறுவர்கள் மற்றும் அந்த இருபத்தி ரெண்டு வயது வாலிபனை கைது செய்யுமாறும் உத்தரவிட்டனர்.
இதையடுத்து பதினோராம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக அந்த மூன்று பேர் மூன்று சிறுவர்கள் மீதும் அந்த வாலிபன் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் உடனடியாக அந்த இரண்டு சிறுவனையும் மேலும் அந்த ஒரு வாலிபனையும் கைது செய்தனர். இன்னொரு சிறுவன் தற்போது தலைமறைவாகியும் இருக்கிறான். கைது செய்த அந்த மூவர் மீதும் தற்போது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டும் இருக்கிறது. அந்த இரண்டு சிறுவர்களையும் சீர்திருத்த பள்ளிக்கும் போலீசார் தற்போது அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி ரெண்டு வயது வாலிபனை தற்போது போலீசார் சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சிறுவர்கள் தொடர்ந்து தங்களுடைய செல்போனில் ஆபாச படங்களை பார்த்து வந்ததால் தான் இப்படி ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி இருப்பதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.